ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பார்க்க போகிறது ஜனவரி 21ஆம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் 45 நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். 45 நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ 45 நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு 22 மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகத்திலிருந்து இப்பொழுது மிதுனத்திற்கு செவ்வாய் வக்கர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில இருந்து மேற்கொண்டு மேலே இருக்கிற ராசியான மிதுன ராசிக்கு வக்கரம் அடைஞ்சு இப்போ செவ்வாய் போகிறதுனால உங்களுக்கு நல்லதுதாங்க. ஏன்னா உடலில் இவ்வளோ நாள் உஷ்ணம் ஏற்பட்டு ஒரே சூடு கடகடன்னு இருக்க மாதிரியே இருந்திருக்கும். ஆனால் இப்போ அவர் செவ்வாய் பார்வை குறைந்ததுனால உங்களுக்கு உடல் குளிர்ச்சியாகி ஓரளவுக்கு அந்த சூட்டுனால ஏற்படக்கூடிய நோய்கள் இப்போ உங்களை விட்டு போயிடும். உடம்பு இளைக்கிறது, முடி கொட்டுறது, வயிறு பிரச்சனை, பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் சூட்டுனால அத்தனை பிரச்சனையும் வந்திருக்கும். ஆனால் இப்போ எப்படின்னா மிதுன ராசிக்கு அது வக்கர பெயர்ச்சி அடையிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாயிடும். ஏற்கனவே நீங்கள் மருத்துவர்கிட்ட அணுகி எல்லா மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது கூடிய விரைவில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேவையற்ற செலவுகளை மட்டும் குறைத்தால் போதுங்க. செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு போகும் பொழுது உங்களிடம் இருக்கும் பணத்தை விரயமாக்கிட்டு தாங்க போவார் அவர். அதனால் ஜனவரி 21 தான் வக்கர பெயர்ச்சி ஆகுது. அது வரைக்குமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. அது போகும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுட்டு போயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. முடிந்த வரைக்கும் மற்றவர்களிடம் தேவையில்லாமல் பணம் குடுக்கல் வாங்கலை இப்போதைக்கு வச்சுக்காதீங்க. ஜனவரி 30க்கு மேலே, அதாவது பிப்ரவரி மாதத்துலேருந்து இதை ஏதாவது முயற்சி பண்ணுங்க. இப்பொழுது நீங்கள் அமைதியாக இருக்கிறதாங்க உங்களுக்கு சிறப்பான ஒரு வழி உங்களுக்கு. அதே போல் இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால செவ்வாய் பெயர்ச்சி இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் பிரச்சனை தீர்ந்துட்டாலும் பண பிரச்சனை ஏற்படுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.
படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு படிப்பு இப்போ கொஞ்சம் மந்தமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நல்லா முயற்சி பண்ணுங்கள். அசால்ட்டாக படிக்காதீங்க. எதுவாக இருந்தாலுமே அழுத்தி ஒரு அழுத்த திருத்தமாக படிங்க. மறுபடி மறுபடி மனசில் வந்து படித்து ஏற்றுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மறதி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் படிப்பில் நல்ல கவனம் செலுத்துங்க. சிந்தனையை முழுக்க படிப்புலேயே வைங்க. அப்போ தான் நீங்கள் படித்த படிப்புக்கு வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா இந்த ஒரு காலகட்டத்தால் உங்களுக்கு வந்து தோல்வி ஏற்பட்டால் அது காலத்துக்கும் உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், இப்போ இந்த 45 நாட்கள் வந்து நீங்கள் படிப்பில் சிந்தனை முழுசாக வைக்கணும். உங்களோட சிந்தனைகளையும் முயற்சிகளையும் முழுமையாக செயல்படுத்தினால் ஒழிய படிப்பு வந்து உங்களுக்கு அவ்வளோ எளிதாக வராது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி இருக்கிறதுனால சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ கொஞ்சம் நீங்கள் அலட்சியத்தை காமிக்காதீங்க. வந்துடும், நாம் போய் எழுதிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு முறையாக உட்காந்து காலையில் படிக்கிறத முயற்சி பண்ணுங்கள். காலையில் மனப்பாடம் பண்ணுறத முயற்சி பண்ணுங்கள். அதே போல் கணிதத்தை நல்லா போட்டு போட்டு பாருங்கள். ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்கள் எது செய்தாலுமே உங்களுக்கு வெற்றி தராதுங்க. அந்த சூழ்நிலையை இப்போ வந்து செவ்வாய் பகவான் உருவாக்கிட்டு மிதுனத்துக்கு போயிடுவார். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் பண வரவு ஏற்படுதுங்க. பணத்தால் உங்களுக்கு எவ்வளோ செலவு இருக்கோ அதே அளவுக்கு வரவும் இருக்குது. அதனால் நிதானமாக இருக்கலாம், பயப்பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். அதே போல் பெண்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவ்வளவு நாள் உடல் வந்து இவ்வளோ சூடானது, வயிறு வலி வந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லைங்களா? முடி கொட்டுறது இத்தனையும் இருந்திருக்கும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். உடலில் ரத்தம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்போ ரத்தம் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் காய்கறிகள், பழங்கள், டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு அவங்கக்கிட்ட மெடிசன் வாங்கி சாப்பிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உடல் நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு வந்துடும். அதே போல் நீங்கள் வந்து இப்போ பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துவரை தானம் தரலாம். அதாவது துவரம் பருப்பு வந்து அன்னதானத்துக்கு வாங்கி கொடுத்துருங்க, ரொம்ப சிறப்புங்க. அதே போல் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சாம்பார் சாதத்துக்கு நீங்கள் வந்து துவரம் பருப்பும் பச்சரிசி தேவையான பொருட்கள் என்னவோ அதை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அதற்கான பணத்தை நீங்கள் செலுத்தினாலும் சரி, இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் அதை மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு எளிய பரிகாரம், இதை செய்தாலே போதுங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேனுங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.